எப்போவாச்சும் நீங்க நேர்ல சந்திக்காத ஒருத்தர் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? இது கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருந்தாலும் நம்ம டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம். இந்த விளக்கத்துல நாம பாராசோஷியல் உறவுகள்னு சொல்லப்படுற இந்த சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த விஷயத்த நம்ம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு கேள்வி கேக்குறேன். அது நீங்க தினமும் பாக்குற ஒரு யூடியூபரா இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரீமரா இருக்கலாம், ஏன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியோட கதாபாத்திரமா கூட இருக்கலாம். அவங்கள உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? இதுதான் நம்ம வாழ்ற இந்த அதி இணைப்பு உலகத்துல நிறைய பேர் அனுபவிக்கிற ஒரு உணர்வு. அவங்க சொல்ற இன்சைட் ஜோக்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும், அவங்களோட வாழ்க்கை கதை தெரியும், ஏன் காலையில என்ன காஃபி குடிப்பாங்கன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது ஒரு மாதிரியான விசித்திரமான நெருக்கம் இல்லையா? நீங்க அவங்க கூட ஒரே ரூம்ல இருக்கிற மாதிரியும் மத்த ஃபேன்ஸ் கூட சேர்ந்து ஒரு உண்மையான கம்யூனிட்டில நீங்களும் ஒருத்தர் மாதிரியும் ஃபீல் பண்ணலாம். அந்த உணர்வு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அவங்க ஜெயிக்கிறதெல்லாம் நீங்க ஜெயிச்ச மாதிரி இருக்கும். அவங்க தோற்கும் போதும் உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். ஒருவேளை அந்த கதை முடிய போகுதுன்னு நினைச்சாலே உங்களுக்கு நிஜமாவே வருத்தமா கூட இருக்கலாம். இது பார்க்க ஒரு உண்மையான பிணைப்பு போலவே தோணும். இந்த உணர்வுலாம் ஒன்னும் புதுசில்ல. உண்மையை சொல்லணும்னா இதுக்கு ஒரு பேரும் இருக்கு, பாராசோஷியல் இன்டராக்ஷன். இந்த கான்செப்ட் நைன்டீன் ஃபிஃப்டிகள்ல அப்போ டிவில நியூஸ் படிக்கிறவங்க கூட மக்கள் எப்படி கனெக்ட் ஆனாங்கன்னு விளக்குறதுக்காக உருவானது. ஆனா இப்போ இந்த டிஜிட்டல் காலத்துல இது முன்ன விட ரொம்பவே முக்கியமானதா மாறிடுச்சு. சரி, இந்த பாராசோஷியல் உலகத்துல ரிசர்ச்சர்ஸ் ஒரு ரொம்ப முக்கியமான வித்தியாசத்தை சொல்றாங்க. அதுதான் ஊடாட்டம், அதாவது இன்டராக்ஷனுக்கும் உறவு, அதாவது ரிலேஷன்ஷிப்புக்கும் உள்ள வித்தியாசம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் கேட்க ஒண்ணு போல இருந்தாலும் அதுக்குள்ள பெரிய வித்தியாசம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு நல்ல கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஒரு நிமிஷத்துல ஏற்படுற ஒரு கனெக்ஷன். ஆனா ஒரு நீண்ட கால நட்பு அப்படிங்கிறது பல கான்வர்சேஷன்களுக்கு அப்புறமா உருவாகிற ஒரு ஆழமான பிணைப்பு. பாராசோஷியல் ஊடாட்டம்ங்கிறது அந்த மொத கான்வர்சேஷன் மாதிரி, பாராசோஷியல் உறவுங்கிறது அந்த நீண்ட கால ஒரு தரப்புச்சுமான நட்பு மாதிரி.
பாராசோஷியல் இன்டராக்ஷன், அதாவது பிஎஸ்ஐ அப்படிங்கிறது அந்த ஒரு மொமெண்ட்ல ஏற்படுற ஒரு ஃபீலிங். ஒரு கிரியேட்டர் கேமராவை பார்த்து நேரா உங்ககிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு வருமே, அந்த மாயை தான் இது. இது ஒரு உண்மையான உரையாடல் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும்.
ஆனா இன்னொரு பக்கம் பாராசோஷியல் ரிலேஷன்ஷிப், அதாவது பிஎஸ்ஆர் அப்படிங்கிறது ஒரு தடவை பார்க்கறதோட முடியறதில்ல. இது பல இன்டராக்ஷன்ஸ்க்கு அப்புறமா உருவாகிற ஒரு நீடித்த பிணைப்பு. அந்த நபரை உங்களுக்கு நிஜமாவே தெரியும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் இது.
பல வருஷங்களா இந்த ஃபீல்டுல இருக்கிற ரிசர்ச்ல ஒரு முக்கியமான குழப்பம் இருந்துச்சு. அதாவது ஒரு கேரக்டரை வெறுமனே விரும்புறதுக்கும் அவங்க கூட உண்மையிலே இன்ட்ராக்ட் பண்ற அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அவங்களால சரியா அளவிட முடியல. ஆனா இப்போ இருக்கிற புதிய அளவுகோல்கள் அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது.
இந்த பாராசோஷியல் உறவுகள் எல்லாம் ஆன்லைன்ல மட்டும் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. இது எல்லா மீடியாலையும் பரவி இருக்கிற ஒரு பெரிய உலகம். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
நைன்டீன் ஃபிஃப்டீஸ்ல டிவி நியூஸ் ரீடர்ஸ் கிட்ட இருந்து ஆரம்பிச்சு, எயிட்டிஸ்ல வந்து சிட்காம் கேரக்டர்ஸ், ரெண்டாயிரத்தி பத்துகள்ல யூடியூபர்ஸ், இப்போ அரசியல்வாதிகள், ஏன் ஏஐ பர்சனாலிட்டிஸ் வரைக்கும் இந்த பாராசோஷியல் உறவுகள் வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. டெக்னாலஜி மாறினாலும் அதுக்கு பின்னால இருக்கிற நம்மளோட சைக்காலஜி அப்படியே தான் இருக்கு.
இது கேட்க ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா சில சமயங்கள்ல நிஜ வாழ்க்கையில இருக்கிற ஒரு பிரபலத்தோட மரணத்தை விட ஒரு கற்பனை கதாபாத்திரத்தோட மரணம் நம்மள ரொம்ப பாதிக்கலாம். நாம இந்த உறவுகள்ல எவ்ளோ ஆழமா நம்மள ஈடுபடுத்திக்கிறோம்னு இதை காட்டுது. குறிப்பா அந்த கற்பனை உலகத்துல நம்ம முழுசா மூழ்கி இருக்கும்போது.
அப்போ நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு தரபட்சமான நண்பர்கள் இருக்கிறதுனால ஏற்படுற உண்மையான பாதிப்பு என்ன? நல்லது இருக்கா, கெட்டது இருக்கா? கண்டிப்பா இதுல நிறைய நன்மைகள் இருக்கு. குறிப்பா டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான இடத்துல தங்களோட அடையாளத்தை தெரிஞ்சுக்கவும் மத்தவங்க கூட எப்படி பழகணும்னு கத்துக்கவும் உதவுது. அதாவது யாரும் நம்மள நிராகரிப்பாங்கன்ற பயம் இல்லாம சோஷியல் ஸ்கில்ஸ கத்துக்க இது ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
ஆனா இதுக்கு ஒரு இருண்ட பக்கமும் இருக்கு. மீடியால பாக்குற பெர்ஃபெக்டான ஆளுங்க கூட தங்களை ஒப்பிட்டு பார்த்து அவங்களோட சுயமதிப்பு குறையலாம். சில சமயங்கள்ல இது ஃபேன்ஸ் மத்தியில ஒரு வித உரிமை உணர்வை உருவாக்கி, அது பின்தொடர்றது, மிரட்டுறதுன்னு ஆபத்தான விஷயங்கள்ல கூட போய் முடியுது.
இந்த நம்பரை கொஞ்சம் கவனிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல கூகுள் பண்ண ஒரு சர்வேல பத்துல நாலு மில்லினியல் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச கிரியேட்டர் அவங்களோட நிஜ நண்பர்களை விட அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிறதா சொல்லிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம். நம்மளோட உறவுகளை பத்தி இது என்ன சொல்ல வருது? ட்விட்ச் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் இந்த பாராசோஷியல் விஷயத்தை ஒரு பெரிய பிசினஸா மாத்துறதுல ரொம்பவே கெட்டிக்காரங்க. லைவ் சாட்ஸ் மூலமா ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கி, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், டொனேஷன்ஸ் மூலமா பணம் சம்பாதிச்சு, அந்த நம்பிக்கையை வச்சு பிராண்ட்ஸ்க்கு விளம்பரம் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட உணர்வுகளை ஒரு லாபம் பார்க்கற பிசினஸ் மாடலா மாத்திக்காங்க.
சரி, நம்ம பாக்கெட்லயே இந்த நண்பர்கள் எப்போ நம்ம கூட இருக்கும்போது நாம எங்க போய் நிக்கிறோம்? கோவிட் நைன்டீன் பேண்டமிக் நம்மளோட நிஜ வாழ்க்கை உறவுகளுக்கும் இந்த பாராசோஷியல் உறவுகளுக்கும் நடுவுல இருந்த கோட்டை அழிச்சிருச்சுனே சொல்லலாம். திடீர்னு நம்மளோட எல்லா நிஜ வாழ்க்கை உரையாடல்களும் நாம மீடியா பாக்குற அதே ஸ்கிரீனுக்கு வந்துருச்சு. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஜூம்ல பேசுறதுக்கும் ட்விட்ச்ல ஒரு ஸ்ட்ரீமரை பாக்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாத மாதிரி ஆகிடுச்சு. அதனால அந்த வித்தியாசத்தை உணர்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்மளோட மீடியா நண்பர்கள் எப்பவும் நம்ம கூடவே இருக்காங்க. உண்மையில அவங்க நம்ம பாக்கெட்லயே இருக்காங்க. இப்படி எல்லா நேரமும் அவங்க நம்ம கூடவே இருக்கிறது நம்ம நேரத்தையும் எமோஷனல் எனர்ஜியும் நாம எப்படி செலவு பண்றோம்னு சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. நாம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்?
நம்ம மீடியா நண்பர்கள் நம்ம பாக்கெட்லயே இருக்கும்போது நம்ம நிஜ வாழ்க்கை நண்பர்களுக்கு என்ன ஆகுது? இது மனிதர்களோட இணைப்பு எப்படி இருக்க போகுதுங்கிற எதிர்காலத்தை பத்தின ஒரு ஆழமான கேள்வி. இது வெறும் டெக்னாலஜி மாற்றம் இல்ல, இது நம்ம சமூக வாழ்க்கையோட அடிப்படையே மாத்துற ஒரு விஷயம். அடுத்த தடவை உங்களுக்கு பிடிச்ச கிரியேட்டரை பார்க்கும்போது இந்த உறவோட உண்மையான தன்மை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.